தம்பி விஜய்க்கு மட்டும் தனியாக இல்லை நிறைய பேர் கொடுக்கப்பட்டிருக்கு தம்பி அண்ணாமலைக்கும் கூட கொடுக்கப்பட்டிருக்கு தேவைப்படுறது கேட்டு வாங்கிக்கிறேன் இல்லை ஒன்றும் தேவைன்னா பாதுகாப்பு கேட்டு வாங்கிக்கிறாங்க இல்லை எங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம் அதனால நம்ம ஒரு பொருள் படுத்து வேறு ஏதாவது நாங்கள் வந்து இப்போ நான் என்ன எனக்கு இருந்து நான் மக்களுக்கு மக்களுக்காக வந்திருக்கேன் நான் என்ன நினைப்பேன்னா நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்புன்னு நினைப்பேன் எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பேன் என்னை இந்த காவலர்கள்லாம் வரும்போது கூட சொல்லுவேன் நான் தயவு செய்து நீங்க போயிருந்த எங்கள் தாத்தா காமராஜ் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது முன்னாடி ஒரு வாகனம் வந்து அந்த ஒளி எழுப்பி கொண்டு சைரன் ஒலி எழுப்பி கொண்டு போகுது அது யார் அது இங்கே வா நான் செத்தாக போயிட்டேன் முன்னாடி சங்கு போயிட்டு போயிட்டுருக்கேன் என்னது இது பாதுகாப்புன்னு நீங்கள் சொந்த நாட்டுக்குள்ள தானே போகிறேன் வேறு பாகிஸ்தானுக்குள்ளே போகிறேன் பாதுகாப்பு கொடுக்க வண்டியை திருப்பி வீட்டுக்கு போ ஸ்டேஷனுக்கு கொண்டு போப்பா பெட்ரோல் செலவு போப்பா போப்பாண்ட அது மாதிரி மக்கள் அரசியலில் வந்து அதை வச்சுக்கிற முடியாது அப்படியே பாதுகாப்புனாலும் எங்கிலேயே நாலு பேர் அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து தள்ளி விடுறது இந்த படம் எடுக்க வர ஆர்வத்தில் வர்றது அது இப்போ தம்பி விஜய் போல் ஒரு புகழ்பெற்ற நடிகருக்கு வந்து அது சிரமம் இப்போ இப்போ இந்த மாதிரி இப்போ நின்று கேட்கறது கடினம் அதனால அவருக்கு அது தேவைப்பட்டிருக்கும் ஒரு கேக்கு வாங்கிட்டு அதை ஒரு பெரிதாக எடுத்துக்க வேண்டியது இல்லை வெடிகுண்டு குற்றவாளியை குஜராத்ல பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டவர் இவர் எப்படி பாக்குறாரு தம்பி கேள்வி எட்டு என்னை தான் பார்க்கணும் குஜராத்தில் நடந்த கலவரத்தில் இறந்த மக்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா இல்லையா இருக்காங்களா இல்லையா ஈழத்தில் கொன்றொழிக்கப்பட்ட என் மக்களுக்கெல்லாம் சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா இந்திய கடலுக்குள்ள மீனவர்கள் கொன்று குடும்பம் இருக்கா இல்லையா அவங்கள பற்றி உங்க கருத்து என்ன அந்த இலங்கை உங்களுக்கு நட்பு நாடா இருக்குது எப்படி இருக்குது எப்படி இருக்குது மணிப்பூர் கலவரத்தில் கொன்றொழிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை என்ன நிர்வாணப்படுத்தப்பட்டு வீதியில் அழைத்து கொண்டு போய் ரெண்டு பெண்களை வன்புணர்வு செய்து தீ வச்சு கொளுத்தின பெருமக்கள் யாரு தம்பி அதை குண்டுவடிப்பை பத்தி பேசுற எல்லாரும் குஜராத் கலவரத்து ஒரு கொலை மரணத்தை பேசுற பெருமக்கள் அவரால் அனுப்பப்பட்ட ராணுவம் எங்கள் தாய் நிலத்தில் செஞ்ச படுகொலைகளையும் பேசுங்க ஏற்படுத்திய மூன்று ஆண்டுகள் அந்த நிலத்தில் என் இன மக்களுக்கு செய்த பேரழிவையும் நீங்க பேசுங்க நீங்க ஓட்டு பொறுக்கிறதுக்கு பேசுறீங்களா நான் பேசுறேன் இதுவரை இதுவரை இங்க பாருங்க அல்லாஹ் மேல ஆணையத்துறை இஸ்லாமிய பெருமக்கள் எனக்கு ஓட்டு போட்டிருந்தேன் நான் ஓட்டுக்காக நிற்கிறவனா இதை பேசியிருக்கவே மாட்டேன் நான் நாட்டுக்கானவன் இந்த மண்ணுக்கானவன் மக்களுக்கானவன் எனக்கு போட்டா போடு போடலைன்னா போ என் மரணம் எனக்கு வலிக்காது ஏன்னா நான் பிறவி கடனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு முன்னாடி நான் இல்லை எங்க முன்னவர்கள் ஏராளமானவர்கள் வந்து எதையும் எதிர்பார்க்காம தான் உழைச்சி செத்துருக்கான் அதுல போய் இது நீ போடு நீ மக்களுக்காக அது காசு கொடுக்குற எல்லாரும் ஓட்டு காசு கொடுத்து வாங்கிக்கிறீங்க சந்தையாக்கிட்டீங்க இத வாக்குவிக்கிற சந்தையாக்கிட்டீங்க அப்புறம் பேசிட்டா கை கூலிங்கிறது கால் கூலிங்கிறது அப்புறம் பிச்சைங்கிறது நாங்க பிச்சை எடுக்கிறோம் உங்களுக்கு அவங்களே வந்து தந்துட்டு போயிடுறாங்களா வீட்டில் வந்து இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமானது நான் அவரை வந்து சிறையில் இருக்கும்போதுலேருந்து அப்பான்னு தான் அழைப்பேன் நீங்க அது அதை பார்க்க கூடாது நீங்க குற்ற செயல்கள் நடக்குதுன்னா செயல்களுக்கான காரணங்களை தேடி ஆராயுங்க அதை தவிர்க்கிறதுக்கு அதை போக்குறதுக்கு பாருங்க வரும் காலங்களில் இது போல குற்றங்கள் நிகழாம இருக்க தலைவர் பெரும் மக்கள் அதுக்கான முயற்சி எடுங்க திரும்ப திரும்ப அதே சொல்லி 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 இங்க சமூக இணக்கங்களை பிளந்து பிரித்து கூறு போட்டு மானுடத்தை கொன்னிட்டு மதத்தை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருந்தது ஒன்னுது இல்லை நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு பதிவு செய்ய நான் விரும்புறேன் தான் வாழ்கிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று கருதி கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுங்கிறது இப்போ நீங்க எதை நோக்கி எங்களை அழைச்சிக்கிட்டு போறீங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் சும்மா அவனா வாரவன்லாம் பேசிட்டா கூலிங்கிறது எடுபடிங்கிறது அடிமைங்கிறது அடிவருடிங்கிறது அப்புறம் ஓட்டு பிச்சைங்கிறது அப்புறம் நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க தேர்தலில் வந்து தேர்தலில் வந்து என்ன கேட்குறீங்க பிச்சை கேட்காம கொஞ்சம் தானம் பண்ணுங்க தர்மம் பண்ணுங்க கேட்குறீங்க இல்லை காணிக்கை கேட்குறீங்க என்னங்கடா ஒழுமையா இருக்கு

ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்திருக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் பாஸ்போர்ட்டை பதினாலு ஆண்டாக வச்சுக்கிட்டு எந்த நாட்டிலையும் இறங்க விட மாட்டேன் ஏன்னு கேளுங்க பக்கத்தில் நிற்கிற ஒரு படம் தான் காரணம் சும்மா ஏதாவது போயிட்டு அதான் இருக்குன்னா நீ எல்லாருமே பயன்படுத்துங்க தயவு செய்து ஏன்னா இவ்வளவு காலமாக நான் போகிறானது அதுக்கு தான் தயவு செய்து பயன்படுத்து கொடுமை கொடுமையாக பார்க்குறேன் எனக்கு இந்த சாராய கள்ளச்சாராய விற்பனை தடுக்க போன பிள்ளைகளை வெட்டி கொன்னதையும் விட படும் துயரம் என்னன்னா அது முன்விரோதத்து காரணமாக நடத்தப்பட்ட கொலைன்னு சொன்னது பாருங்க அதுதான் ரொம்ப வலிக்குது உண்மையிலே நடந்தது தெரியுது அந்த தம்பிகளை அடிக்கடி போய் தேர்வு பண்ணியிருக்காங்க அதனால பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அவங்க சிறைக்கு சென்றிருக்காங்க வழக்கு வாங்கியிருக்காங்க திருப்பி வந்து மறுபடியும் அதே செயலை செய்யும் போது இவங்க தடுக்க போகும்போது கொலை செய்து நடந்திருக்கு ஒரு காவல்துறை எடுத்த உடனே நீ வந்து முன்விரோதம் முன்விரோதம் என்ன விரோதம் அத சொல்லு என்ன விரோதம் எப்படியாவது இந்த அரசை பாதுகாக்கணும்னு நினைக்கிறத எப்படி இருக்கிறது அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரு வட்டாட்சியர் காவல்துறை அதிகாரியே பணியிட மாற்ற அரசு இருக்காது அப்படி கொண்டதுக்கும் அரசு அந்த பிரச்சனைக்கு மாவட்ட ஆட்சியர் தான் காரணம்

அது உங்க வாயிலிருந்து ஒரு ஒரு வார்த்தைக்கு இருக்குனுச்சு நாங்களே ஒவ்வொருத்தரும் வெடிகுண்டு அணுகுண்டுதான் பாக்குறீங்கல்ல ஒரு வார்த்தை பேசுனா ஒரு வாரத்துக்கு அது ஓடிட்டு வீணுன்னு அப்புறம் நம்ம பேசுறதுக்கு என்னதான் இருக்குது அப்போ அது இந்த ஒவ்வொரு வார்த்தையும் வெடி உண்டு தான் வேற தமிழ் சங்கத்துக்குள்ள

பெண்கள் போகிற அந்த கழிவறைக்கு பக்கத்தில் போய் இருந்துக்கிறது அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் நீங்கள் வந்ததை பார்க்குறீங்க அவங்க எந்த ஒழுங்கையுமே கடைபிடிக்க மாட்டாங்க இது ஒன்றும் புது நிகழ்வு இல்லையே எந்த நம்ம ஊரில் ஈரோட்டில் வந்து தொழிற்சாலையில் வேலை செஞ்சுக்கிட்டு தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு போறாள் இல்லையா அதெல்லாம் நீங்கள் கேட்கலையா இப்போ செய்தி இன்னும் பத்தாண்டுகளில் ஈழத்தில் என்ன நடந்ததோ வந்த சிங்களை எங்களை அடித்து வரட்டினா இல்லை அதே மாதிரி இங்கே அடித்து வரட்டும் அங்க விரட்டும் போது இங்க நிக்க ஒரு நில இருந்தது இங்க விரட்டும் போது எங்க போவீங்கன்னு வேலையை இந்த பாதுகாப்பு கொடுத்தா வந்துருவா வந்துருவாரு அவரு போயிடுவாரம் அப்படிலாம் ஒண்ணு கிடையாது பிஜேபியில ல இருந்த தம்பி அண்ணாமலைக்கு எதுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க அவர் அதுல தானே இருந்தாரு அது வந்து நான் வந்து எனக்கு அழைப்பானை வருது நீதிமன்றத்தில் போய் நான் நேரம் நிற்கிறேன் அவங்களுக்கு அழைப்பானே கொடுக்கப்படல வந்து நேரம் நிற்கிறாங்க நாங்கள் சொல்கிறது நீங்கள் கவனிச்சுக்கிறோங்க ஒரு நீங்கள் இது மூலமாக தெளிவாய்க்கணும் இந்த சோ கால்டு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்கிறாங்கல்ல இந்த அரசியல் தேர்தல் வகுப்பாளர்கள் நாங்கள் என்ன கேட்குறோம் பன்னெடுங்காலமா இந்த நாட்டில் நீங்கள் கட்சி அரசியல் தேர்தல் அரசியலையே சேரிய நீங்கள் மக்கள் அரசியலையே பேச மாட்டேறீங்க முன்னெடுக்க மாட்டீங்க தேர்தல் வியூக வகுப்பாளர் தேர்தல் வியூகம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா தேர்தலில் வெல்றது மட்டுமேனா அது வியாபாரமாக இருக்குது உட்கார்ந்துட்டு வந்து ஊடகங்களை வாங்குவது அவங்களுக்காக பேசுங்கங்கிறது இது இப்படி டென் இப்படி போடுங்க அப்படி போடுங்க இதை பண்ணுங்க இதை பேசி இதை செய்கிறது என்பது இது ஒரு வெறும் தேர்தல் அரசியல் தான் மக்கள் அரசியல் எப்போது வரும் மக்கள் இந்த மக்களுக்கு இது பிரச்சனை இத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கு இவங்க இந்தந்த கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கைகளுக்கான காரணம் இது அந்த கோரிக்கைகளுக்கான தீர்வு இது இந்த பிரச்சனைக்கு காரணம் இது தீர்வு இது இதை வைத்து நகர்ற அரசியல் தான் இங்கே தேவை நீ ஒரு இதில் இப்ப நம்ம அடிப்படையில் இப்படி பார்ப்போம் இதே என் தம்பி விஜய்க்கு ஐயா ஜான் ஆராய்ச்சாமின்னு ஒரு ஒரு வீக வகுப்பு பலர் இருக்கிறார் அதுக்கப்புறம் தம்பி ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு வீக வகுப்பு பலர் இருக்கிறார் இவங்க இந்த மண்ணில் பிறந்திருக்காங்க வளர்ந்துருக்காங்க இவங்களுக்கு இங்கே இருக்கிற சிக்கல்கள் தெரியும் பீகார்ல இருந்து ஒருத்தர் வரணும் அப்படின்னா ஆந்திராவில இருந்து சுனில்னு ஒருத்தர் வரணும் பீகார்ல இருந்து ஒரு பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வரணும் அப்படின்னா இந்த உங்களுக்கு கேட்குற உங்களுக்குலாம் மூளைன்னு ஒன்று இருக்கா அறிவுன்னு இருக்கா ஒன்னு இருக்கா இல்லையா வெளியிலிருந்து பார்க்குறது தமிழ்நாட்டில் ஒருத்தரும் கூட ஒன்றும் இல்லை பீகார்ல இருந்து வந்து எவனாவது சொல்லிக் கொடுக்கணும் இல்லை ஆந்திராவிலிருந்து வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே தான் ரெண்டு வீ வகுப்பாளர் இருக்காங்கல்ல தம்பி ஏட்டிங்கள இருக்காங்க இருக்காங்க இருக்காங்கல்ல இருக்காங்கல்ல வெளியில இருந்து பீகார்ல இருந்து வர்ற அவருக்கு நான் இப்பவும் கேக்குறேன் திருப்பரங்குன்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல அது பிரசாந்த கிஷோர் தெரியுமா அத்திகடவை அவினாசரியாதுல்ல இங்க கோவையில் இருக்க பிரச்சனை நெசவு இந்த நெய் நொய்யலாருன்னு ஒண்ணு இருக்குது அது தெரியுமா அப்புறம் எனதுக்கு நீ வேற நீ பொதுவா சொல்றேன் தம்பி இந்த இனத்தில் இந்த இனத்தில் இப்ப ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா வரைக்கும் இந்த இது இல்ல அவங்க எல்லாம் வீகோ பல இப்ப நான் அதிமுகால கேட்கிறேன் ஐயா செங்கோட்டைய இல்ல அங்க இருக்கிற பெரிய தலைவர்கள் இவர்களை தாண்டிய ஒரு ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாதா கீழ் நிலையிலிருந்து வந்த தலைவர்கள் அங்க இல்லையா இப்ப திமுகவே ஐயங்க ஐயா துரைமுருகன் டிஆர் பாலு திருச்சி சிவா ஆ ராசா இவங்களெல்லாம் தாண்டி ஐயா கே நேரு இவங்களாம் தாண்டி கொம்பை நான் பிரசாந்த கிஷோரு சொல்லுங்க தம்பி எதையாவது பேசிக்காதே தம்பி முந்நூறு கோடி கொடுத்தா எல்லாரும் வேலை செய்வோம் என் பேசிக்காதே தம்பி என்ன வேலை பத்தாண்டு கால ஆட்சி மாறுதல் தேவைப்படுது பல கட்சி கூட்டணி எப்படி இந்த பத்தாண்டு கால ஆட்சிக்கு ஒரு மாறுதலை மக்கள் விரும்பும்போது நீ வந்து குருவி உட்காரும்போது பணம் பழம் விழுந்துருச்சுன்னா அந்த கதை தான் இது

என் தம்பிக்கை ஏற்கனவே ஜான்க்கசாமி ஆதவ அர்ஜுனான்னு ரெண்டு பேர் இருக்காங்களே ரெண்டு பேருமே வேலை செஞ்சு நல்லா கெட்டிக்காரங்க தான் அப்புறம் இவன் பீகார்ல இருந்து ஒருத்தன் ஏ பீகார்ல இருக்கிற அறிவு இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கு அறிவு இல்லையா இங்கேயே பிறந்து வளர்ந்தவனுக்கு உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவையா தமிழ்ல நீ நீ

அதை தாண்டி எதுக்கு போயிட்டு நம்ம போய் அவனை கூட்டிட்டு வந்த வெளியிலிருந்து பார்க்கறவனுக்கே இந்த சுனில்னு ஒருத்தர் வந்துதான் அதிமுகவுக்கு திமுகவுக்கு வேலை செய்யணும் போல் இருக்கு அதிமுக வேலை செய்யணும் போல் இருக்குது இல்லை பிரசாந்த் கிஷோர்னு பீகார்லேருந்து ஒருத்தர் வரணும் போல் இருக்கு அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கலாம் எல்லாம் அப்படி மூளை வறண்டு போச்சு போல் இருக்கு அப்படின்னு அதெல்லாம் அதை ஏற்க முடியாது அது ஒரு தன்மான இழப்பாக தான் நான் பாக்குறேன் இங்கேயே பெரிய அறிஞர்கள் இருக்காங்க அவங்கள பயன்படுத்தலாம் இப்போ தனிப்பட்ட முறையில் என் தம்பி சொல்ற ரெண்டு பெரிய வீகோ வகுப்பாளராக வச்சுருக்கீங்க அதான் ஜான ஐயா ஆரோக்கியசாமியா ஜெகன்மோகன் ரெட்டிக்குலாம் வேலை செஞ்சு ஜெயிக்கி வச்சவர் சந்திரபாபு நாயுடுக்கெல்லாம் வேலை செஞ்சவர் இது தம்பி ஆதவ அர்ஜுனா வந்து போன முறை திமுகவுக்கு வேலை செஞ்சவர் இப்போ அவங்களே போதுமானதுன்னு தான் நான் நினைக்கிறேன் அது வேலை செயல் வேலை செயல் அவர் நாங்கள் வந்து இந்த கட்சி அரசியலை தாண்டி ஒரு உறவு அடிக்கடி நாங்கள் சந்திப்போம் சந்திக்கும் போதெல்லாம் ஐயா அப்படி பண்ணலாமு அப்படி பண்ணலாமாங்க நீங்கள் ஒப்பந்தம் போட்டு சம்பளம் கொடுத்துடலாம் இல்லை எல்லாருமே எனக்கு யோசனை சொல்லுவாங்க நீங்கள் கூட அழைச்சி பேசி அண்ணா அந்த அதை வந்து அதை அப்படி அண்ணா நீங்கள் கொஞ்சம் கவனம் நான் ஒரு நாளைக்கு ஒரு நூறு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு எனக்கு போடுவான் நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடத்தான் பகிரில்லை அண்ணா நீங்கள் வந்து இந்த தேர்தலில் வந்துனா நம்ம ஓட்டு ஒவ்வொருத்தருக்கும் மறக்க வந்து கொடுக்கலான்னா இது பண்ணலான்னா எதையாவது ஒரு யோசனை கொடுத்துக்கிட்டு இருப்பான் அதெல்லாம் நீங்க சொல்ற வீகம்தான் வீகம்தான் தம்பி அது மாதிரி சொன்னவர் தான் ஒரு பேரன்பின் காரணமா எங்கள் மேலே இருக்க அக்கறையில் சில இது இப்படி ஏன் அப்படி செய்யலாம் அவர் மட்டும் இல்லை எங்கள் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவார் என் தம்பி பாண்டே கூட சொல்லுவாள் எடுத்து பேசுவான் அண்ணன் அதை இந்த மாதிரி யோசிங்கண்ணே இது ஒரு பிரச்சனையாக இருக்குது கவனிங்கண்ணா அப்படிம்பாங்க இங்கே இருக்கிற பெருமக்கள் எல்லாருமே வெவ்வேறு கட்சியில் இருக்கிறவங்களே எடுத்து எனக்கு சொல்லுவாங்க தம்பி இதில் கொஞ்சம் கவனம் பண்ணுங்க கொஞ்சம் நல்லா வருது உங்களுக்கு அப்படின்னு சொன்ன ஆளுகலாம் இருக்கு அதெல்லாம் சொல்லணுமா கட்சிக்குள்ள பிரச்சனை வேட்பாளர் அறிவிக்கிற வரைக்கும் நீங்க நான் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான் திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து தலைவர் வந்து ஐயா ஸ்டாலின் இந்த ஆன்மீக ஆட்சியினுக்கு வந்து ஐயா சேகர் பாபு இது ஒரு கொடுமை தம்பி என்ன என்ன செய்யறது எது செய்கிறதுன்னு தெரியல ரொம்ப நாளாக இது திராவிட கட்டிடக்கலை திராவிட நாகரிகம் அது இது எல்லாம் பேசி பார்த்தாங்க அடி ஏறி ஏறி மேலே வரும்போது பார்க்கும் போது ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கி இருக்கிறார்கள் தமிழர்கள் நாங்கள் மொழி சிதைந்தால் பண்பாடு அழிந்து போகும் அப்புறம் இனம் அழிந்து இதாயா இதாயா தமிழ் தேசியம் அது ஒரு தம்பி சொல்றான்னு என்ன நம்ம இருந்து ஆயிரம் பேர் அங்கே சேர்ந்தாருன்ட்டு ஐயா நம்ம கட்சியில சேர்ந்துட்டாரு என்ன செய்யறது தெரியல ஏதோ இது தொடங்கியிருக்கு அமெரிக்கால இது ஒவ்வொரு நாடுகள்லையும் தொடர் ஏன்னா அவரு ட்ரம்ப் இதை செய்வாருன்னு தெரியும் தானே சுவர் கட்டி தடுத்தவர் தானே உள்நுழையாம இருக்கிறது மற்ற நாடுகள்லாம் அப்படி இல்லை பேரன்பு கொண்டு இப்ப நம்ம ஈழ தாயகத்திலிருந்து ஏதிலிகளா போனோம் நம்ம இனச்சொந்தங்களெல்லாம் குறிப்பா ஐரோப்பிய நாடுகள் பிரிட்டன்லாம் நம்மளை நம்மள அப்படியே சொந்த நாட்டு மக்களாக தான் ஏற்றுக்கிறது அப்போ அந்த இதை இப்போ பார்க்க முடியாது பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு நாடு அதில் இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது அதில் சக மனிதனுக்கே வாழை நிற்க ஒரு இடம் இல்லைன்னா அது ரொம்ப அறிவறுக்கத்தக்க ரொம்ப கொடுமையான ஒன்றாக பார்க்குறேன் இது மானுடத்தையே கொள்ளுறதா பார்க்குறேன் வாழை வழி இல்லாமல் இடம் இல்லாமல் ஒரு தேடி போகிற மக்களை அரவணைக்கிறதா ஒரு தேசத்திற்கு பெருமையாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன் அதான் அவர் செய்கிறாரு வல்லாதிக்க திமுறா கூட இருக்கலாம் நம்ம போய் என்ன பேச முடியும் அதில் என்ன கருத்து சொல்ல முடியும் வந்தவரையா வாழ வைக்கும் தமிழகம் தான் இருக்க வழியா வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் அமெரிக்கான்னு ஒன்றும் இல்லையே ரொம்ப நன்றி